Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட March 20 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே வந்து ஆர்வமாக இருக்காங்க. தமிழுக்கு குழந்தை பிறக்கும் போது கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிறனால வந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டியாமா, மெடிசன்லாம் எடுத்துக்கோ, ரொம்ப வேலை செய்யாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ அடுத்ததாக அவள் என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறது தான். அவளுக்கு கர்ப்பம் இல்லை, அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து தெரியப்படுத்த போகிறா பிரச்சனை இல்லாமல் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கிடையில் இன்றைக்கி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சேது வந்து தமிழே ரெடியாரு, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை வந்து ரெடியாக இருக்க சொல்கிறான். அவள் எப்படி வந்து அதை சமாளிக்க போகிறா அப்படின்னு தெரில. அவங்க அத்தையும் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி ஸ்கேன்லாம் பண்ணக்கூடாது, ஏ டாக்டரே அவளை சொல்லிட்டாங்க, உனக்கு என்ன, அதுவும் இல்லாமல் 5வது மாதத்தில் குழந்தையெல்லாம் தெரியுமாமே, குழந்தை அசைவெல்லாம் தெரியுமாமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவன் ஆர்வமாக இருக்கான்ட்டு இருக்க. ஸோ அவள் ஷாக்கிங்கில் இருக்கா, என்ன பண்ண போகிறா, மாட்ட போகிறா, கண்டிப்பாக மாட்ட போகிறா அப்படிங்கிறது தெரியுது. மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து வைக்க தான் போகிறாங்க. நாட்டாம இறங்க போகிறாரு. இந்த இப்படி போய் சொன்னதுக்கு அவளை என்ன பண்ணலாம் முதலாளி அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்து பஞ்சாயத்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நாளைக்கு அந்த எபிசோட் வந்துருமா அப்படின்னா அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை தான் மெயின் பிரச்சனையாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்க. என்ன பண்ண போகிறாங்க, என்ன பஞ்சாயத்தில் தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது தமிழ் மாட்டிக்கிட்டா அப்படிங்கிறது தான். அதை வந்து அவங்க அம்மாவும் கூட சேர்ந்து சேதுவோட அம்மாவும் கூட சேர்ந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப வந்து அவங்க அப்பா என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதா தெரில. வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. தொட்டுலாம் வாங்கிட்டு வர மாதிரி ப்ரோமோவில் காமிச்சிருந்தாங்க ஃபஸ்ட்டு ப்ரோமோலேயே. ஸோ அதுவுமே வந்து சிக்கலில் தான் இருக்குது அப்படின்றது அடுத்தடுத்து நடக்க போகுதுப்பா. இவன் வந்து ப்ரெக்னென்ட் இல்லை அப்படிங்கிற சொன்னதுக்கு காரணம் ஒன்று இருக்குது, அதை வந்து ஏற்றுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவளுக்கு மறுபடியும் தண்டனை கொடுக்காம ஏற்றுப்பாங்களா இல்லை தண்டனை கொடுப்பாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ சீனை வந்து இழுக்கிறாங்க அப்படின்னா அவள் வந்து அந்த பிரச்சனையை வந்து குழந்தை பிரச்சனையை வந்து பெருசாக காட்டினாங்க அப்படின்னா தான் வந்து இவ்வளோ நாள் இழுத்ததுக்கே வந்து ஒரு அர்த்தமாக இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்காடா இவ்வளோ இழுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக தண்டனை கொடுப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை ஈஸியாக வந்து ஏதாவது சமாளிக்கிறதுக்கு, அதாவது இப்படி ஆயிடுச்சு இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கம்மி. அதெல்லாம் யோசிக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்த்துடலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.